நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் நோவா IVF.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். ஒரு வழியாக தேர்தல் பரப்புரைகள்லாம் முடிவுக்கு வந்தாச்சுங்க. நாளை ஏப்ரல் 19ஆம் தேதி நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வாக்குப்பதிவு. ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு வேட்பாளருமே திக் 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 அந்த மனநிலையில தான் இருக்காங்க. மக்கள் யாரை தேர்வு செய்ய போறாங்க அப்படின்னு ஒரு தவிப்போடு இருந்துட்டு இருக்காங்க. அது ஒரு நாள் முன்னாடியே வெளிப்படவும் தொடங்கியிருக்குங்க. முக்கிய கட்சிகள், முக்கியமான தலைவர்கள் அனைவருமே அந்த லாஸ்ட் மினிட் அந்த ரிப்போர்ட் எல்லாம் கேட்டிருக்காங்க. பலருக்கு அது சர்ப்ரைஸ் ஆகவும், பலருக்கு அது சஸ்பென்ஸ் ஆகவும், பலருக்கு அது ஷாக் ஆகவும் இருந்திருக்குன்னா சோர்சஸ்ல இருந்து தகவல்கள் வருதுங்க. அந்த வகையில எப்படி ஒவ்வொருத்தருக்கும் ரிப்போர்ட் போயிருக்கு, அடுத்த கட்டமாக அவங்க என்ன செஞ்சிருக்காங்க இந்த கடைசி நேரத்துல. இன்னொரு பக்கம் படுஜோராக அரங்கேறி கொண்டிருக்குங்க. டிசைன் டிசைனாகலாம் பட்டுவாடா அரங்கேறி இருக்கு அப்படின்லாம் தகவல்கள் வருதுங்க. இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovanexplains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஜனநாயக திருவிழா, பரபரப்பான காட்சிகள், எப்படி வாக்களிப்பது? அன்பு நேயர்களே, கடந்த 20-25 நாட்களாக அன்பார்ந்த தாய்மார்களே, அன்பார்ந்த பெரியோர்களே அப்படின்னு எத்தனை குரல்களை நம்ம வந்துட்டு கேட்டிருந்திருப்போம். அது மட்டுமா, நம்ம சாலையோரம் இருக்கக்கூடிய கடையில வந்துட்டு அம்மா நான் தோசை சுடுறோமா அப்படின்னு தோசை சுடுறது, இன்னொரு பக்கம் வடை சுடுறது, அந்த பக்கம் போனோம்னா நம்ம விவசாய நிலத்துல இறங்கி நானும் நாத்து நடுறேங்க அப்படின்னு நாத்து நடுறது, அப்புறம் தேநீர் கடைகளுக்கு போயிட்டு எல்லோரும் பருகுகின்ற அந்த டம்ளார்ல வந்துட்டு தேநீரை பருகுவது. அதாவது நாங்களும் ஏழைகள் தாங்க, ஏழைகளோடு ஏழைகளாக இருக்கோங்க, வறுமையை ஒழிக்கிறதுக்காகத்தாங்க நாங்கெல்லாம் பாடுபடுறோம், உங்கள ஒருத்தர் தாங்க நாங்க அப்படின்னு என்னென்ன காட்சிகள்லாம் நம்ம பார்த்துருந்துருப்போம். இதுல எந்த கட்சியும் வந்துட்டு வித்தியாசம் கிடையாதுங்க. ஒரு படத்துல கவுண்டமணி சொல்லுவார் இல்லையா, இந்த நடிகர்கள்லாம் திரைப்படங்கள்ல முஷ்டியை முறுக்கிட்டு நாங்கள் வந்துட்டு ஏழைகளுக்காக உதவி செய்வோம் அப்படின்லாம் வந்து பேசுவாங்க, சோசலிசம் பேசுவாங்க. ஆனா பாருங்க, இதுல ஒருத்தருமே ஏழைகள் கிடையாதுங்க அப்படின்னு நக்கல் நையாண்டி பண்ணியிருப்பாரு. அந்த மாதிரி தாங்க இப்ப நம்ம பார்த்த காட்சிகள்லாம். அடுத்து தோசை சுடுறதுக்கு வடை சுடுறதுக்குலாம் 5 வருஷம் கழிச்சுதான் வருவாங்க போல அப்படின்னா ஒரு வாக்காளர் பெருமக்கள் சொல்றாரு, இல்லைங்க 2 ஆண்டுகள்லயே மறுபடியும் வந்து வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படின்னாங்க. ஆனா வேட்பாளர்களோ இல்லைங்க, உண்மையிலேயே நாங்க வறுமையை ஒழிக்கிறதுக்காகத்தான் பாடுபடுறோம், எங்க வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோம் அப்படின்லாம் அவங்க பதிவு செய்யறாங்க. சரி, அந்த வேட்பாளர்களை தங்களுடைய வாக்குறுதியை காப்பாற்றி தங்களுடைய கடமையை ஆற்றுவாங்களா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அதே நேரத்துல வாக்காளர் பெருமக்களாகிய நாம நம்ம கடமையை செய்ய தவறிவிடக்கூடாது. இன்னும் ஒரு இரவு தாங்க இருக்கு. இந்த இரவு தாண்டினால் நாளை ஏப்ரல் 19ஆம் தேதி நம்ம தமிழ்நாட்டுக்கு வாக்குப்பதிவுங்க. வாக்கு செலுத்துவதற்கு நம்முடைய வாக்காளர் அடையாள அட்டை இருக்குங்க. அப்படி அதுவும் இல்லை அப்படின்னா 13 ஆவணங்கள் கொண்டு போய் வாக்கு செலுத்தலாம் அப்படிங்கிறாங்க தேர்தல் ஆணையத்தினர். முக்கியமா பார்த்தோம்னா ஆதார் அட்டை கொண்டு போகலாம். அப்புறம் புகைப்படத்துடன் கூடிய வங்கி அல்லது அஞ்சலக கணக்குகள் அந்த புத்தகம் இருந்துச்சுன்னா அதை வந்து கொண்டு போகலாம். பாஸ்போர்ட் கொண்டு போகலாம். அப்புறம் தேசிய மக்கள் தொகை பதிவேட்டின் கீழே இருக்கக்கூடிய இந்திய தலைமை பதிவாளரால் வழங்கப்பட்ட ஸ்மார்ட் அட்டை இருந்தால் கொண்டு போகலாம். புகைப்படத்துடன் கூடிய ஓய்வூதிய ஆவணம் இருந்தால் கொண்டு போகலாம். அப்புறம் தொழிலாளர்கள் நல அமைச்சக திட்டத்தின் கீழே வழங்கப்பட்ட மருத்துவ காப்பீட்டு அட்டை இருந்தா கொண்டு போகலாம். லைசன்ஸ், ஓட்டுநர் உரிமம் இருந்தா கொண்டு போகலாம். இப்படியாக 13 ஆவணங்களை காட்டி நம்முடைய வாக்கை செலுத்தலாம்ங்க. இதுல பார்த்தோம்னா நாட்டுடைய முதல் தேர்தல் 1951 அரங்கேறினப்ப அப்ப வாக்காளர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 17.32 கோடிங்க. அதுவே இந்த 2024 அகில இந்திய அளவுல வாக்காளர்கள்னு பார்த்தோம்னா சுமார் 96.88 கோடி பேர் வாக்காளர்களா இருக்காங்க. நம்ம இந்திய ஜனநாயகத்துல உலகத்திலேயே மிக பெரிய ஒரு ஜனநாயக திருவிழாவாகவும் இது வர்ணிக்கப்படுதுங்க. மொத்தம் 543 எம்பி தொகுதிகள் இருக்கு. அதுல 272 எம்பிக்களுக்கு மேல பெறுகிறவர்கள் ஆட்சியை அமைக்கலாங்க. இதுதான் விதி. இதுல எம்பி தொகுதி, எம்எல்ஏ தொகுதி அப்படின்னு இருக்கு. எம்பி வந்துட்டு பாராளுமன்றம், எம்எல்ஏ வந்து சட்டமன்றம். என்னப்பா அப்படி லெசன் எடுக்கிற மாதிரி சொல்ற அப்படின்னு நினைச்சுக்க வேணாம். நம்ம நேயர்கள் அரசியல் களத்துல ஆர்வம் உள்ளவர்கள் நிறைய தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதே நேரத்துல புதிதாக யாராவது வராங்க இல்லையா, கடைசி குடிமக்களுக்கு உரிமை போய் சேரணும், அதுதான் ரியலான ஜனநாயகம்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த புதியவர்கள் தெரியாம யாராவது இருந்தாலும் அவங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை பதிவு செஞ்சுட்டு இருக்கோம். இதுல 6 எம்எல்ஏக்கள் கொண்டதுதான் ஒரு எம்பி தொகுதிங்க. அதே நேரத்துல உதாரணமா சொல்லணும்னா இப்ப மதுரை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருமங்கலம் மதுரை மாவட்டத்துல வருங்க. ஆனா தொகுதி பார்த்தோம்னா பக்கத்துல விருதுநகர் தொகுதியில அது வந்து சேருது அந்த சட்டமன்ற தொகுதி. அதே போல சேலம்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மேட்டூர் சட்டமன்ற தொகுதி சேலம் மாவட்டத்துக்குள்ளார வருது. ஆனா மேட்டூர் சட்டமன்ற தொகுதி தருமபுரி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளார வருது. இது ஒரு சின்ன உதாரணம். ஸோ எங்களுடைய மாவட்டத்துல சேலம் மாவட்டத்துல இருக்கு அப்படின்னு உடனே சேலம் தொகுதி அப்படின்னு நினைச்சுக்க வேணாம். மேட்டூர்ல இருக்கிறவங்க புதியவர்கள் வாக்கு செலுத்தும் பொழுது அவங்க போயிட்டு எந்த தொகுதி, அங்க யாரு கேண்டிடேட்டா நிக்கிறாங்க அப்படிங்கிற எல்லாவற்றையும் உள்வாங்கி கொண்டு அதன் பிறகு தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும். 100 விழுக்காடு வாக்குப்பதிவு அப்படிங்கிறது ஒரு இலக்கா இருக்கு, டார்கெட்டா இருக்கு. பார்ப்போம் இந்த 2024 அதை நம்ம அச்சீவ் பண்றோமா, அதை அடையிறோமா அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம வாக்காளர் பெருமக்கள் நிச்சயமா இந்த சென்டம் போட்டுருவாங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்குங்க. சரி, இந்த அரசியல் பரபரப்பு அந்த செய்திகளுக்கு திரும்புவோங்க. ஸ்டாலின், எடப்பாடி, சீமான், அண்ணாமலை நால்வருக்கு சென்ற க்ளைமாக்ஸ் ரிப்போர்ட். ஒரு வழியாக தேர்தல் பரப்புரைகள் முடிஞ்சிருச்சு. தலைவர்கள்லாம் தங்களுடைய பரப்புரையை முடிச்சுட்டு அப்பா சொந்த ஊருக்கு திரும்பணும்ப்பா அப்படிங்கிற ரீதியில தான் மனநிலையில இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட வேணாம். தேர்தல் முடிகிற வரைக்கும், அந்த வாக்குப்பதிவு முடிகிற வரைக்குமே அவங்களுக்கு வந்துட்டு அந்த பரபரப்பு பல்ஸ் வந்துட்டு குறையாதுங்க. அந்த வகையில கொஞ்சம் ஃப்ரீ ஆயிட்டதால தலைவர்கள் வந்துட்டு தங்களுடைய முக்கியமான நிர்வாகிகள் அப்புறம் பொறுப்பாளர்கள்ட்ட எப்படி கள நிலவரம் இருக்கு அப்படிங்கிற அந்த ரிப்போர்ட்டை வந்துட்டு கேட்பது ஒரு வழக்கங்க. அந்த வகையில திமுகவை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு மு.க. ஸ்டாலின் அவருக்கும் சில பல ரிப்போர்ட்டுகள் போயிருக்கு. உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டு, அப்புறம் அந்த தனியார் நிறுவனங்கள் கொடுத்திருக்கிற ரிப்போர்ட்டு, இதெல்லாம் வந்துட்டு அவங்க டேபிளுக்கும் போயிருக்கு. அதுல எல்லா கட்சியுமே பார்த்தோம்னா 40க்கு 40 வெற்றி நிச்சயம் அப்படின்னு அவங்க ஓப்பனா சொன்னாலும் கூட உள்ளுக்குள்ளார கிரவுண்ட் ரிப்போர்ட் பார்த்தோம்னா வேறு வகையிலையும் இருக்கும். அதை பார்த்துட்டு தங்களுடைய இலக்கை அடைய அந்த கடைசி நேரத்துல உத்திகளை மாற்றிக்கொள்வது ஒரு வழக்கமா இருக்குங்க. போர்க்கால அடிப்படையிலான அந்த உத்தி. சரி, விஷயத்துக்கு வருவோம். முதலமைச்சருக்கு போன இதுல எல்லாமே ஓகே, பரவாயில்லைங்க. ஆனா ஒரு 6-7 தொகுதிகள் வந்துட்டு நமக்கு ரொம்பவே வீக்கு, இழுபறியில இருக்கு அப்படின்னு பட்டியல் போட்டிருக்காங்க. உதாரணமா பார்த்தோம்னா அண்டை மாநிலத்தோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சந்தனம் மணக்கின்ற ஔவையார்லாம் பயணித்த அந்த முக்கியமான ஒரு தொகுதிங்க. அங்க வந்து அந்த அம்மா அவங்க வந்து ரொம்ப முன்னிலையில போயிட்டு இருக்காங்க, டஃப்பா தான் இருக்கு. இந்த தொகுதியில வெற்றி பெல் வந்து கேட்பது கொஞ்சம் கடினம் தான், அந்த சத்தம் கேட்பது கடினம் தான் அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் போயிருக்குங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஆஞ்சநேயர் அவர் இருக்கக்கூடிய அந்த பிரம்மாண்டமான கோயில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான ஒரு மைய தொகுதிங்க, அங்கேயும் வந்துட்டு கொஞ்சம் கடினம் அப்படின்னு ரிப்போர்ட் போயிருக்கு. அதற்கடுத்து அந்த குளிர் பிரதேசத்துல நம்முடைய மன்னர் வந்துட்டு அங்க நாற்காலியில் அமர்வது அப்படிங்கிறது கொஞ்சம் டஃப்பா இருந்துட்டு இருக்கு அப்படின்னும் ரிப்போர்ட் போயிருக்குங்க. அதுவும் ஒரு மாநிலத்துடைய அண்டை மாநிலத்துக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய தொகுதி. இதன் தொடர்ச்சியாகவே மாநில மையத்துல இருக்கக்கூடிய மற்றொரு முக்கியமான ஒரு தொகுதிங்க, அங்கேயும் கை ஓங்குவது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமா தான் இருந்துட்டு இருக்கு. அண்ணனும் வேற வெளியே இல்லை, அவர் உள்ள இருந்துட்டு இருக்காரு. உள்ள இருந்து சில பல உதவிகள் செஞ்சாலும் கூட கொஞ்சம் கடினமா தான் இருக்கு அப்படின்னும் ரிப்போர்ட்டுகள் போயிருக்குங்க. அதற்கு அடுத்து வடகிழக்குல இருக்கக்கூடிய ஒரு முக்கிய தொகுதி, அந்த சிப்காட் உள்ளிட்ட விஷயங்கள்லாம் மிக முக்கியமாக பேசப்பட்ட ஒரு தொகுதி, அங்கேயும் வந்து இழுபறி நீடிச்சிட்டு இருக்கு பல பஞ்சாயத்துகள். இதன் தொடர்ச்சியா பார்த்தோம்னா சவுத் அப்படியே போவோம், அப்படியே பிதாமகன் எடுத்த அந்த ஏரியா பக்கம் போவோம், அங்கேயும் வந்துட்டு கொஞ்சம் கடினம், அந்த தேன் சுவை நமக்கு கிடைக்கிறது கடினம் அப்படின்னும் ரிப்போர்ட்டுகளை இந்த 6 தொகுதிகள் சம்பந்தமாக ரிப்போர்ட்டுகளை தட்டி விட்டுருக்காங்க. அப்புறம் மிக முக்கியமா 2 டிகிரி வெப்பம் ஏறினது இல்லையா, அந்த தொகுதி கிடையாதுங்க. அந்த தொகுதிக்கும் இரும்பு தொகுதி இருக்கு இல்லையா, இரும்புக்கு பெயர் பெற்ற அந்த தொகுதிக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு பாரம்பரியமான தொன்மையான திராவிட அரசியலுடைய முன்னோடியான தலைவர் பிறந்த அந்த மாவட்டம், அந்த தொகுதியிலையும் கொஞ்சம் கடினம் தான். ஆனா இறுதி நேரத்துல நம்ம ஆட்கள் அங்க பம்பரமா சுத்தி இருக்காங்க, தீயா வேலை பார்த்துருக்காங்க. அதனால அங்க நம்ம வந்து ஸ்கோர் செய்து விடலாம், பிரகாசமாக இருக்கு அப்படின்னும் பல்வேறு ரிப்போர்ட்டுகளும் வந்துட்டு முதலமைச்சருடைய டேபிளுக்கு போயிருக்குங்க. எல்லாவற்றையுமே அந்த கோர் டீம் வந்துட்டு கவனிச்சிருக்காங்க. சரி, இப்படி வீக்காக இருக்கக்கூடிய தொகுதிகளில் பெரிய அளவுல பசைய களமிறக்கி கடைசி நேரத்துல தீயாக வேலை பார்த்து அந்த வெற்றி வாய்ப்பை வந்து கொண்டு வரணும் அப்படின்னும் மேலிட தலைவர்கள் அந்த டீம் இருக்கு இல்லையா, ஒட்டுமொத்தமான அந்த பொறுப்பாளர்கள் டீம் வந்துட்டு முடிவெடுத்திருக்காங்க. ஸோ இந்த தொகுதிகளுடைய பொறுப்பு அமைச்சர்கள் அப்புறம் அவங்களுக்குலாம் வந்துட்டு உடனுக்குடன் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போயிருக்கு. ஸோ இந்த 2 இரவுகளாக தூக்கம் இல்லாம எல்லா பக்கமும் தாராளமாக அந்த பலகார வகைகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய காட்சிகளையும் ஆளுங்கட்சி உடன்பிறப்புகள் தரப்புல இருந்து பார்க்க முடியுதுங்க. அதே நேரத்துல தென் எல்லையில போட்டியிடுகின்ற அக்காவுக்கும் இங்க இரும்பு தொகுதி இருக்கு இல்லையா, அந்த ஸ்டீல் தொகுதி, அங்கேயும் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பசுமை நிறைந்த காவிரி டெல்டா தொகுதி இருக்கு இல்லையா, இந்த 3 தொகுதிக்கும் இடையே வேட்பாளர்களுக்கு இடையே யார் வந்து அதிக மார்ஜின்ல வெற்றி பெறுவது அப்படிங்கிற ஒரு போட்டி ஓடிக்கொண்டிருக்குங்க அப்படின்னு அந்த அளவுக்கு இந்த 3 தொகுதிகளும் பக்காவா பெரிய மார்ஜின் கிடைக்கும் அப்படின்னும் ரிப்போர்ட்டுகளை தட்டி விட்டுருக்கு. அது உளவுத்துறைங்க. ஓகே, ஒரு பாசிட்டிவா இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க ஆளும் தரப்புல. இந்த பக்கம் பார்த்தோம்னா முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளருமான திரு எடப்பாடி க பழனிசாமி அவரும் வந்துட்டு கழகத்தினர்கிட்ட ஒவ்வொரு பொறுப்பாளர்கிட்டையும் சவுத்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு, நார்த்து அப்படின்னு சென்ட்ரல் மத்திய மண்டலம் அப்படின்னு என்னப்பா எப்படி கள நிலவரம் இருக்கு அப்படின்னு அந்த டீமும் வந்துட்டு விசாரிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஓப்பனாக சொல்றப்ப 40ம் நமதே அப்படின்னு வந்துட்டு அவங்க பேசினாலும் உள்ளுக்குள்ளார பார்த்தோம்னா ஒரு 10ல இருந்து 15 நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு பாசிட்டிவாக எல்லோரும் தட்டி விட்டுருக்காங்க. அதே நேரத்துல மாங்கனி தொகுதியிலேயே நமக்கு நெகட்டிவான ரிப்போர்ட் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய அவர் இருக்காரு, அந்த பழம் நம்மளை 3வது இடத்துக்கு தள்ளி விட்டுருமோ அப்படின்னும் சில ஷாக் ரிப்போர்ட்டுகள்லாம் போயிருக்கு. சரி, அங்க கூடுதலாக வேண்டியதை கவனிச்சுக்கோங்க அப்படின்னும் அங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கு உத்தரவும் பறந்திருக்குங்க. சரி, இங்க இருந்து அப்படியே நம்ம பாஜக பக்கம் வருவோம். தமிழ்நாடு தலைவரான திரு அண்ணாமலை அவருக்கு போயிருக்கக்கூடிய ரிப்போர்ட்டு இந்த முறை நிச்சயமாக நம்ம தமிழ்நாட்டில் நிறைய தாக்கத்தை செலுத்த போறோம், குறைஞ்சது 5 தொகுதிகள் கேரண்டி அப்படின்லாம் வந்துட்டு ரிப்போர்ட்டுகள் போயிருக்கு அப்படின்னு அவங்களுடைய சகாக்கள் வந்துட்டு நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. ஆனாலும் சொந்த கோட்டையில வெற்றிங்கிறது லேசில் வந்துடாது, நிறைய நெருக்கடிகள் இருக்கு அப்படின்னும் சில சேடு கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட்டுகளும் போயிருக்குங்க. இதுல நம்ம டார்கெட்டை அச்சீவ் பண்ணா மட்டும்தான் தலைமைக்கு அழகு, அதனால வேண்டியதை தீவிரமா இறக்குங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு அங்கிருந்தும் உத்தரவுகள் பறந்திருக்காம அவங்க. அவரை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் அவங்களுடைய டீமுக்கு நிறைய பாசிட்டிவான ரிப்போர்ட் போயிருக்கு அப்படிங்கிறாங்க அவங்களுடைய கட்சியினர். அதாவது 12 விழுக்காடு வாக்குகள் அப்படின்னு டார்கெட் வச்சிருந்தாங்க. ஆனா இந்த முறை பரவலாக 15 விழுக்காடையும் கடந்து வாக்குகள் கிடைக்க சான்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ஒரு 5 தொகுதிகளில் நாம் 2ஆம் இடம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் முயற்சி செஞ்சா அங்க வெற்றியின் பக்கத்தில் கூட நம்மால் போக முடியும் அப்படின்னும் பாசிட்டிவ் ரிப்போர்ட் தட்டி விட்டுருக்காங்க. தலைநகரோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய தொகுதி, அப்புறம் டெல்டா மாவட்டத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு சில தொகுதி, இங்கெல்லாம் நமக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கு அப்படின்னு ரிப்போர்ட்டுகள் போக முகத்தில் எக்கச்சக்கமான புன்னகை சீமான் அவங்களுடைய டீமுக்குங்க. பரவலாகும் பட்டுவாடா சத்து மாத்திரைகள், எங்கெங்கு காணினும் ஸ்வீட் பாக்ஸுகள். வாக்குக்கு பணம் கொடுப்பதும் பெறுவதும் சட்டப்படி தவறு. இதுதாங்க நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய விதி. தேர்தல் ஆணையமும் பறக்கும் படை மூலமாக எல்லா பக்கமும் அப்படியே பூத கண்ணாடி வச்சு தான் அவங்க வந்து எல்லா பக்கமும் வந்து சோதனைகள்லாம் நிகழ்த்தினாங்க. அவங்களே அப்படிதான் வந்துட்டு தெரிவிச்சாங்க. அப்படி இருந்து நிறைய ஷாக் செய்திகளை நம்ம கேட்டுட்டு தான் இருந்தோம். உதாரணமா தாம்பரம் தொடர்வண்டி நிலையத்துல அங்க சுமார் 4 கோடி ரூபாய் பறிமுதல்லாம் செய்யப்பட்டிருந்தது. இதை ஒட்டி திருநெல்வேலியுடைய பாஜக வேட்பாளரான திரு நயினார் நாகேந்திரன் அவருக்கு நம்முடைய தமிழ்நாடு காவல்துறை சார்பாக சம்மன்லாம் அனுப்பியிருந்தாங்க. ஏன்னா பிடிபட்டவர்கள் அவரோடு வேலை பார்த்தவங்க. அதே நேரத்துல நயினார் நாகேந்திரன் அவர்கள் அதற்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு அப்பவே அவர் வந்து தெரிவிச்சிருந்தாரு. இது ஒரு பக்கங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கோவை பூலுவப்பட்டி அப்படிங்கிற அந்த பகுதியில பாஜக சார்பாக வாக்காளர்களுக்கு விநியோகிக்க வைத்திருந்த சுமார் 81,000 தேர்தல் பறக்கும் படையினர் கையும் களவுமாக பிடிச்சாங்க அப்படின்னு செய்திகள் வந்திருக்குங்க. மேலும் பாஜக கிட்ட இருந்து பணம், அப்புறம் வாக்காளர்களுடைய விவரங்கள் அடங்கிய அந்த பூத் ஸ்லிப் உள்ளிட்டவையும் கைப்பற்றப்பட்டது அப்படின்னு செய்திகள் வந்திருக்கு. அதே நேரத்துல இன்னொரு பக்கமும் மின்சாரத்தை துண்டித்து வட சென்னையில திமுகவினர் பணப்பட்டுவாடா செஞ்சாங்க அப்படின்னு புகார்களை கொடுத்திருக்காங்க பாஜகவினருங்க. தலைமை தேர்தல் அதிகாரியான திரு சத்யபிரதா சாகு அவர்கிட்ட பாஜகவுடைய வட சென்னை வேட்பாளரான திரு பால் கனகராஜ், பாஜகவுடைய மாநில செய்தி தொடர்பாளரான திரு ANS Prasad, அப்புறம் மாநில செயலாளரான திரு சதீஷ்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் வந்துட்டு இப்படியான புகாரையும் கொடுத்திருக்காங்க. இப்படியாக பல்வேறு புகார்களும் பரபரப்பை கூட்டிய வண்ணம் இருக்குங்க. அதே நேரத்துல தேர்தல் அப்படின்னு வந்துட்டாலே இவை எல்லாமே மாறாத காட்சிகளாகவும் இருந்துட்டு இருக்கு. பல இடங்கள்ல இருந்தும் நமக்கு தகவல்கள் வந்துட்டு இருக்குங்க. ஒரு உதாரணமா எடுத்துக்கணும்னா எங்களுடைய சேலம் மாவட்டமே எடுத்துக்கிட்டா அங்க பிரகாசமான தரப்பினர் இருக்காங்க இல்லையா, அப்படியே செங்கதிகள்லாம் அப்படியே இதாகுது. அவங்க ஒவ்வொரு பூத் ஸ்லிப்பும் வாங்கிட்டு சின்னதா ஒரு டிக்கு அதுல அடிச்சுட்டு 500 mg அளவிலான சத்து மாத்திரைகளை கொடுக்குறாங்களாமா. இதுல என்ன வேடிக்கை அப்படின்னா பலர் அந்த டிக்கை ஒயிட்னர் போட்டு அழிச்சிட்டு மறுபடியும் எங்களுக்கு வரல அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்காங்களாமா. எங்களுக்கு வைட்டமின் மாத்திரை வரலன்னு. ஏங்க இப்பதாங்க கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு அந்த பூத் கமிட்டி மெம்பர்ஸ்லாம் வந்து சொன்னாலும் அடா வரலைங்க, சரி விடுங்க நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு இவங்க சொல்ல என்ன பண்ண அப்படின்னு எக்ஸ்ட்ரா 500 mg மாத்திரைகளையும் கொடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய சோர்சஸ் தெரிவிக்கிறாங்க. கதிர்களே இப்படி பண்ணா நாங்க சும்மா இருப்போமா அப்படின்னு அந்த லீவ்ஸ் தரப்பினரும் 300 mg மாத்திரைகளை வந்துட்டு பரிமாறி கொண்டிருக்காங்களாமா. இங்க எப்படின்னா அப்புறம் 2 டிகிரி வெப்பம் அந்த தொகுதியில பார்த்தோம்னா ஹெவி டோஸே வந்து விநியோகம் செய்யப்படுதாமா. அதாவது 2 டிகிரி பார்ட்டிகளே தாங்க 2000 mg சத்து மாத்திரைகளை வந்துட்டு அவங்க கொடுக்குறாங்களாமா. ஆனா அதை கொண்டு போய் சேர்த்துறதுக்கு பெரிய அளவுல ஆட்கள் இல்லை, கட்சி கட்டமைப்பு அங்க பெருசா வலு இல்லை இல்லையா? அதனால தன்னார்வலர்கள்ட்ட போயிட்டு வந்துட்டு அவங்க மூலமாகவும் இந்த மாத்திரைகளை கொண்டு போக முடியாது. இருந்தாலும் கட்டி வைத்த பிம்பம் இமேஜ் எல்லாமே உடஞ்சிருமே அவங்க மூலமா கொண்டு போனா அப்படிங்கிறதால ஆட்கள் கிடைக்காம கொஞ்சம் திணறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னும் அங்கிருந்தும் தகவல்கள் வருதுங்க. அதே நேரத்துல களத்துல போட்டியிடுகின்ற 2 பிரதானமானவர்களும் 1000 500 mg அப்படிங்கிற ரீதியில வீக்கான இடங்களுக்கு மட்டும் பட்டுவாடாக்கள் பறந்திருக்கு அப்படின்னும் அங்கிருந்து தகவல்கள் வருது. கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாட்டுல 6.18 கோடி பேர் வாக்காளர்கள் அப்படின்னு தகவல்கள்லாம் இருக்குங்க. அப்ப பிரதானமாக இருக்கக்கூடிய 3 கட்சியினர் வச்சுக்கோங்க, அவங்க இப்படி சத்து மாத்திரைகளை பலகார வகைகளை விநியோகம் செஞ்சா தோராயமா 500 mgன்னு வச்சுக்கிட்டா கூட்டி கழிச்சு பாருங்க, அந்த கணக்கு எவ்வளோ பெருசா வரும். இப்படியாகத்தாங்க தேர்தல் வரும் பொழுதெல்லாம் இப்படியான கூத்துகளையும் நம்மளால பார்க்க முடியுது. தவிர்க்கப்படணும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வரக்கூடிய இந்த நேரத்துல ஒரு செய்தி நமக்கு ஷாக் கொடுக்குதுங்க. மற்றவங்களுக்கு அது ஸ்வீட்டா கூட இருக்கலாம், நம்மளை பொறுத்த வரைக்கும் ஷாக்கா இருக்கு. என்னன்னா, தேர்தலை ஒட்டி 3 நாட்கள் டாஸ்மாக் கடைகள் மூடல் அப்படிங்கிறதால ஒரே நாள்ல தமிழ்நாட்டுல 290 கோடி ரூபாய் அளவுல மது விற்பனையாகியிருக்கு அப்படிங்கிறது தாங்க. அதாவது வழக்கத்தை விட 2 மடங்கு அதிகமா வித்து தீர்ந்திருக்கு அப்படின்னு செய்திகள் வருது. உடலை கெடுத்து, அது மட்டும் இல்லாம அந்த குடும்பத்தையும் கெடுத்து, என்னன்னு புரிஞ்சிக்க முடியல. அதே நேரத்துல திடீர்னு இந்த அளவுக்கு வியாபாரம் களை கட்டி இருக்கு இல்லையா, இந்த பணம் எப்படி வந்திருக்கும்? கூட்டி கழிச்சு பார்த்தா எல்லாமே புரிஞ்சிக்க முடியும். ஒன்னே ஒண்ணுதான் சொல்லிக்கணும்னு தோணுது. ஒரு புரட்சிகரமான பாடல்ல இருக்கக்கூடிய இடையில இருக்கக்கூடிய சில வரிகள்: சிந்தித்து பார்த்து செய்கையை மார்த்து தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. அவ்வளவுதாங்க. தவறாம உங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுங்கள், எதிர்பார்க்கிறோம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.